Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? தேங்காய் துருவலை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் இன்றைக்கி நம்ம செய்யலாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொடுக்கலாம். ஈவினிங்கில் சூப்பரான ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் ஸ்பூன் தான் எடுத்துருக்கேங்க, அதனால் 4 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் அளவுக்கு எவ்வளோ வந்து தேங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த நெய்க்குள்ளே வந்து தேங்காய் ஃபுல்லாக வறுபடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன், 4 ஸ்பூன் அளவுக்கு. அடுப்பு லாஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கிறேன். இல்லைன்னா நெய் வந்து இந்த பாத்திரம் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நெய் ரொம்ப சூடாகிடும், அதுக்கப்புறம் தீஞ்சு போயிடும். அதனால் அடி கனமான பாத்திரத்தில் செஞ்சோம்னா அந்தளவுக்கு சீக்கிரம் தீஞ்சு போகாது. அப்போ கூட நம்ம மெதுவான சிம்மில் தான் வச்சு செய்யணும். இப்போ இதில் ஒரு நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். நார்மலாக துருவுறதுல துருவிருக்கலாம். அது வந்து கொஞ்சம் வந்து காஞ்ச மாதிரி இருந்தது. நேற்று உடச்ச தேங்காய் அது வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி துருவுன மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் 2-3 தடவை நம்ம வந்து ஜஸ்ட்டு ஆன் ஆஃப் அந்த மாதிரி பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த நெய்யில் வந்து ஃபுல்லாக இந்த தேங்காயை நல்லா வறுக்கணும். நல்லா வந்து வறுக்க வறுக்க அந்த கலர் ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். லைட்டாக வந்து வறுபட ஆரம்பித்த அப்புறமா நம்ம இதில் இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தேங்காயோட சேர்ந்து அந்த இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வறுபட்டுக்கும். அப்போ வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான அந்த டேஸ்ட்டோட டெக்ஸ்சர் வந்து கிடச்சிரும். இப்போ தேங்காய் வந்து நல்ல ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் அந்த அளவுக்கு வந்திருக்கு. இது நல்லா வந்து வறுத்து நடுவில் நடுவில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கோ, தீஞ்சு போயிடும். உங்கள்கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் எந்த ட்ரை ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்தனோ அதே அளவுக்கு ரவை எடுக்கிறேன். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன்னா ஒரு கப்பு ரவை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் உடனே தேங்காயில் நம்ம இந்த ரவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா தேங்காயில் இருக்க அந்த எண்ணெயும் ஜஸ்ட் லைட்டாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதோட கூடவே இந்த ரவையும் வந்து நல்லா நமக்கு வறுபட்டுரும். தேங்காயும் நல்லா வறுபட்ட மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக வந்து நம்ம வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் பேரிச்சம்பழம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ண பேரிச்சம்பழத்தையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதில் இருக்கிற நெய்யே நமக்கு போதுமானது. ரொம்ப அதிகமாக வந்து நெய் ஊற்றி வந்து செய்ய வேண்டியிருக்காது. ஜஸ்ட் லைட்டாக வந்து ஊற்றுனா போதும். ஒரு சிலருக்கு அதிகமாக வந்து நெய் ஊற்றுனா பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கலாம், இன்னும் ஒரு 2 ஸ்பூன். ஆனால் ஒரு சிலர் வந்து அதிகமாக நெய் சாப்பிட மாட்டாங்க, திகட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதனால ஜஸ்ட் லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து வறுத்து இந்த மாதிரி தீ பிடிக்காமல், அதாவது அடி பிடிக்காமல் மிதமான சூடில் வச்சு நல்லா வறுக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம மெதுவாக வறுக்கணுங்க. ரொம்ப அவசரப்பட்டு அடுப்பை ஹையில் வச்சு வறுத்துறாதீங்க, அப்புறம் தீஞ்சு போயிடும். அதனால லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்க வறுக்க அந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி நமக்கு full and full golden brown colour மாதிரி தேங்காய் வந்துடும். அதோட கூடவே நமக்கு ரவையும் வந்து கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வதக்கின அப்புறமா இதில் நான் கல்கண்டு பவுடர் சேர்க்குறேன். உங்ககிட்ட சர்க்கரை பவுடர் இருந்தால் சர்க்கரை பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் அதிகமாக கல்கண்டு வந்து வாங்கி இங்கே யூஸ் பண்ணுவேன். ஒடிஷாவில் வந்து 1 கிலோ கல்கண்டு இப்போ வந்து 80 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க, அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் கல்கண்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரவை வந்து நம்ம சேர்க்கும் போது வயிறு சூடாகும். ஆனால் கல்கண்டு வந்து சேர்த்தோம்னா வயிறு சில்லுன்னு இருக்கும், நல்லா பசி எடுக்கவும் தூண்டும். அதனால நம்ம கல்கண்டு பவுடர் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்கண்டு பவுடர் வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் அளவு கிடையாதுங்க, உங்கள் விருப்பம் போல் இனிப்புக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே அளவு பார்க்கணும் அப்படின்னா 1 கப் தேங்காய் சேர்த்துருக்கோம், 1 கப் ரவைன்னா 1 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும்னா 1 கப் வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரை பவுடர் சேர்த்த அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். கல்கண்டு பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல. ஒருவேளை உங்ககிட்ட பனை வெல்லம் வந்து பவுடர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளேவரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்கறதால இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நமக்கு அந்த டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ஜஸ்ட்டு லைட்டாக வந்து நமக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சர்க்கரை பவுடர் வந்து மெல்ட் ஆகும்போது நமக்கு அந்த ரவையும் தேங்காவும் ஜஸ்ட் லைட்டாக ஒட்டுற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வரும் கலக்கும்போது. இது வரைக்கும் கலக்கினதுக்கும் இப்போ சர்க்கரை போட்ட அப்புறம் கலக்கினதுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அப்போ வந்து நம்ம இதில் ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சம் பால் சேர்த்துக்கணும். நல்லா சூடாக இருக்கிற பாலை கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஏடலை நீக்கிட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து ஏடல் வேணுன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் சாப்பிடும் போது அது அந்தளவுக்கு நமக்கு அந்த நடுவில் நடுவில் வந்தால் நல்லா இருக்காது. அதனால் வெறுமனே பால் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் வேணுன்னா நீங்கள் ஒரு அரை கப்பில் கால் கப் கூட சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு வந்து நடுவில் நடுவில் கடிப்படும் போது. இப்போ பாலோட அந்த ஏடல் வந்து மேலே நான் எடுத்துகிட்டு வெறும் பால் மட்டும் சேர்க்குறேன். நல்ல திக்கான பால் வந்து காய்ச்சி வச்சுருந்ததை இதை சேர்த்து கொஞ்சமாக வந்து ஜஸ்ட் லைட்டு ஊற்றுக்க. அதுக்கப்புறமா இதை வந்து ஃபுல்லாக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து ஈரப்பதம் ஆயிடுச்சுன்னா இப்போ நான் அடுப்பை ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்ம சர்க்கரை பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ண அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து இந்த காய்ச்சி வச்ச பாலை இப்படி ஊற்றி நம்ம நல்லா இப்படி கலந்து விடணும். கலந்து விட கலந்து விட இது வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகி மொத்தமாக வந்து நமக்கு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தெரியணும். அப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இதை வச்சுக்கலாங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
வெறுமனே ரவையில் செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. வெறுமனே நம்ம தேங்காய் செஞ்சாலும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சம்டைம் தேங்காய் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ இதை குட்டி குட்டியாக வந்து உருண்டையாக உருட்டி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஈவினிங் டைம்லேயும் சரி, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். ஏன்னா ரவை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட கூடவே கல்கண்டு ப்ளஸ் வந்து பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதனால் ரவை வந்து ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க, வயிறு சூடாயிடும்னு சொல்லி உப்புமாவும் சரி ரவையில் செஞ்சு எதையும் சரி நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட மாட்டீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்கள் கல்கண்டு பவுடர் வச்சு செய்யுங்க. ஏன்னா கல்கண்டு வந்து வயிறுக்கு குளிர்ச்சியை தரும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாக உருட்டி வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பார்க்குற நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா. இப்போ உருண்டை பிடிக்கும்போது கையில் வந்து நல்லா அழுத்தி பிடிங்க, அப்போ தான் உடையாது. இல்லைனா என்ன ஆகும்னா அப்படியே உடஞ்சி வந்துடும். அதனால் நல்லா நான் இப்படி எந்த மாதிரி பிடிக்கிறேனோ அந்த மாதிரி நல்லா கையில் வந்து அழுத்தி பிடிங்க. கொஞ்சம் வந்து சூடாக இருக்குது, அதனால தான் நான் இந்த மாதிரி பிடிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கையிலையும் சேர்த்து வந்து பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு உருண்டை வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா வந்து கொஞ்சம் வந்து காய விடுங்க. ஜஸ்ட் ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.